ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ யாருக்காக தெரியுமா? ஒரு வாரத்துக்கு தேவையான மாவை ஃப்ரிட்ஜில் அரைச்சி வச்சுட்டு அப்பப்போ அப்பப்போ எடுத்து இட்லி தோசைன்னு காலையில் ஊற்றி சாப்பிட்டுட்டு காலையிலே சமையல்லாம் முடிச்சுட்டு போய் டிவி ஆன் பண்ணிட்டு பக்கத்தில் ஏதாவது ஸ்நாக்ஸ் வச்சுட்டு படுத்து தூங்குறோம்ல, அந்த மாதிரி ஆளுங்களுக்கு தான் இந்த வீடியோவை நான் டெடிகேட் பண்ணுறேன். ஏங்க அப்படி ஏன் அவங்கள மட்டும் நீங்கள் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, அவங்க கொஞ்சம் அந்த பழக்கத்தை மாற்றிக்கணும். நீங்கள் ஒருத்தவங்க அந்த பழக்கத்தை மாற்ற ஆரம்பிச்சிங்கன்னா உங்கள் குடும்பமே ஆரோக்கியமாக இருக்கும். அதுக்காக தான் சொல்கிறேன். நான் ஏதாவது தவறுதலாக சொன்னால் மன்னிச்சுக்கோங்க. இந்த கவுனி அரிசி கஞ்சியை வாரத்தில் 2 நாள் காலையில் டிஃபனுக்கு எடுத்துக்கோங்களே, உடம்பு அவ்வளோக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. நீங்கள் துரு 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 துருன்னு அடுத்து என்ன வேலை பார்ப்போம், அடுத்து என்ன வேலை பார்ப்போம் அப்படின்னு தான் தோணும் இந்த கஞ்சி குடிக்கிற அன்னைக்கு. எப்போதுமே ஆரோக்கியமாக இருக்கிற பொருளில் வந்து ருசியை தேடாதீங்க. ருசி இருந்தால் ஆரோக்கியம் இருக்காது. கவுனி அரிசி ஓவர் ரேட்டாக இருக்குங்க, அதை எப்படிங்க வாரத்தில் 2 நாள்லாம் வச்சு குடிக்க முடியுமா அப்படின்னு யோசிக்காதீங்க. 1 கிலோ வந்து கவுனி அரிசி வந்து 300 ரூபா, 250 ரூபா அந்த மாதிரி விற்கிது. அதுக்கு நான் உங்களுக்கு ஒரு பெஸ்ட் வழி சொல்கிறேன். இது வந்து கவுனி அரிசி குறுநல். இது வந்து கவுனி அரிசி ரெடி பண்ணுற இடத்துல கேட்டிங்கன்னா இந்த குறுநல் வந்து கிடைக்கும். இது வந்து கவுனி அரிசியில் பாதி ரேட்டு தான், 150, 120, 140 இந்த மாதிரி தான் இருக்கும். இது எங்கெங்க வாங்குறது அப்படின்னா, நீங்கள் கவுனி அரிசி வாங்குற அதே கடையில் சொல்லி வச்சு எனக்கு குறுநல் தான் வேணும் அப்படின்னு கேட்டு மொத்தமாக வாங்கிக்கோங்க. 4 கிலோ 5 கிலோ வாங்கிக்கிட்டீங்கன்னா கடைக்காரவங்க வந்து வாங்கி வந்து கொடுப்பாங்க. கஞ்சிக்கு வந்து முழு அரிசி போட்டு நீங்கள் வேக வைக்கிறத விட குறுநல் போட்டு வேக வச்சிங்கன்னா ஈஸியாக வெந்துடும், வேலை ஈஸியாக முடியும். இப்போ நான் 2 பேர் சாப்பிட்ற அளவு கஞ்சி வந்து உங்களுக்கு செஞ்சு காட்ட போகிறேன். டீ குடிப்போம்ல கிளாஸ், அதில் வந்து ஒரு கிளாஸ் வந்து குறுநல் அரிசி வந்து நான் எடுத்திருக்கேன். அதை நைட்டே வந்து 2லேருந்து 3 தடவை அலசிட்டு நல்ல தண்ணி ஊற்றி ஒரு 12லேருந்து 13 மணி நேரம் ஊற வச்சுட்டேன். நல்லா அரிசி ஊறிடுச்சு. இப்போ நம்ம அந்த ஊற வச்ச தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ணிடக்கூடாது, அதையும் வந்து அது கூடவே சேர்த்து வேக வச்சிடணும். இப்போ ஒரு கப் வந்து நீங்கள் கவுனி அரிசி எடுக்கிறீங்கன்னா அதே கப்பில் 5லேருந்து 6 கப் அளவுக்கு தண்ணி விடுங்க. தண்ணி விட்டுட்டு அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ஏன்னா இது வந்து உப்பு கஞ்சியாக தான் நம்ம செய்ய போகிறோம். அதனால உப்பு சேர்த்துட்டு ஜீரகம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது ஆப்ஷன் தான், உங்களுக்கு பிடிக்கும் அதனால் கஞ்சி சாப்பிடும்போது ஜீரகம் வந்து வாயில படும். அது பிடிக்கல அப்படின்னா ஜீரகத்தை வந்து விட்டுருங்க. விட்டுட்டு அதுக்கடுத்து பூண்டு ஒரு 5லேருந்து 6 பல் பூண்டு எடுத்துட்டு சின்ன சின்னமாக கட் பண்ணிட்டு அதையும் சேர்த்துக்கோங்க. இப்போ என்ன போட்டிருக்கு, உப்பு, ஜீரகம், பூண்டு இது எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கொதி வந்ததுக்கப்புறம் மூடி போட்டு 7லேருந்து 8 விசில் விட்டுருங்க. அடுப்பு மிதமான தீயில இருக்கணும், இல்லாட்டி அடி பிடிக்க கூட வாய்ப்பு இருக்குது. நல்லா கொலைய வேக வச்சு எடுத்துக்கோங்க.
இப்போ கவுனி அரிசி வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா அது நல்லா கொலைய வெந்திருக்கணும். அதே சமயம் தண்ணியும் வந்து இந்த அளவில் இருக்கணும், அடி பிடிச்சிடக்கூடாது. அதுதான் முக்கியமான விஷயம். ஏன்னா அடி பிடிச்சிருச்சு அப்படின்னா அந்த கருகல் வாடை வரும், சுத்தமாக அந்த கஞ்சி வந்து சாப்பிடவே முடியாமல் கசக்க ஆரம்பிச்சிடும். அதனால் இந்த அளவுக்கு வந்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பக்குவம் வந்து முக்கியம். அதுதான் தண்ணி மட்டும் ஒரு 5லேருந்து 6 டம்ளர் வச்சுட்டிங்க அப்படின்னா கரெக்டாக வந்துருங்க. 7லேருந்து 8 விசில் வேகலை அப்படின்னா தண்ணி கொஞ்சம் ஊற்றி கூட இன்னும் 2 விசில் விட்டிங்கன்னா கரெக்டாக வந்துடும். இப்போ ஒரு அரை மூடி தேங்காய் எடுத்துட்டு நல்லா கெட்டியான தேங்காய் பால் 1 கப் அளவுக்கு எடுத்துட்டு அதையும் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சுருங்க. லைட்டாக ஒரு சூடு ஏற்றுனதுக்கப்புறம், கொதிக்கலாம் வேணாம், சூடு ஏற்றுனதுக்கப்புறம் அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்து குடிச்சு பாருங்க, அப்படி இருக்கும். இதில் தேங்காய் பாலுக்கு பதிலாக நல்லா புளிச்ச தயிர் கூட நீங்கள் சேர்த்து சாப்பிட்லாம். அது உங்களோட விருப்பம். தேங்காய் பால் எடுக்க விருப்பம் இல்லாட்டி தயிர் சேர்த்து சாப்பிட்டு பாருங்க, அதுவும் நல்லா குளுகுளுன்னு இருக்கும் இந்த வெயிலுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா எனக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். Tata, bye bye.